இறை சேனல்லேருந்து உங்கள் செம்பாம்மா. Healthy lifestyle day three எப்படி போகுதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி என்னென்ன சமைச்சேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஷார்ட்ஸில் போய் பாருங்கள் என்னென்ன ஃபுட்டு சமைச்சேன்னு சொல்லிட்டு. இட்லிக்கு அரிசி ஊற போட்டுட்டு, இன்றைக்கி ஃப்ரைடே இல்லையா, எங்கள் ஊர் சந்தை, என்னென்ன காய்கறி பழம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி வாழைப்பூ, கோஸு, கருணக்கிழங்கு இருந்துச்சு. அதை வரையும் சமைச்சிட்டு கூடையெல்லாம் கழுவி காய வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன காய்கறி இருக்குது, பழம் இருக்குது, இட்லி மாவு இருக்கா, இல்லை வேறு என்னென்னலாம். ஏன்னா நம்ம ஹோட்டல் உணவுக்கு போக போகிறதில்ல, எல்லாமே ஆரோக்கியமான உணவு நம்மளே வீட்டில் சமைச்சு சாப்பிட போகிறோம். ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வந்தாச்சு இல்லையா? நம்ம ஜங்க் ஃபுட்டுன்னு வச்சுக்க, அவசரத்துக்கு ஏதோ ஒன்று ஆம்லேட்டு உடனே வந்து இந்த பிராய்லர் கோழி முட்டை ஆம்லேட்டை வாங்கி சாப்பிட்ருவோம். அந்த மேகி, அதுக்கப்புறம் இந்த பீஸா, பர்கரு, கண்டது ஏதோ ஒன்று ஹோட்டலில் ஏதோ ஒன்று. ஆனால் இப்போ வந்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வந்துட்டால் எந்த உணவுமே தொடவே கூடாது. அதுதான் மெயினே. நல்ல உணவை நீங்கள் சாப்பிட்றீங்களோ இல்லையோ, கெட்ட உணவை தொடாமல் இருக்கிற சேலஞ்சு தான் இந்த ஹண்ட்ரட் டேஸ் சேலஞ்சு நாங்கள் வச்சுருக்கோமே. என்னென்ன அவாய்ட் பண்ணணும்? சுகரு, பிராய்லர் கோழி, பிராய்லர் கோழி முட்டை, மைதா, அதுக்கப்புறமா வந்து பால் ஐட்டம்ஸு, காஃபி, டீ எல்லாமே அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து கூல் ட்ரிங்க்ஸு, ஐஸ்கிரீமு, பங்கடை, ஜங்க் ஃபுட்டு, எல்லா ஜங்க் ஃபுட்டுமே ஏற்கனவே வந்து சார்ட்ஸில் நிறைய முறை போட்டிருக்கேன். ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருக்கேன் என்னென்ன அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிட்டு பாருங்கள். நீங்கள் ஷேர் ப நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ண முடியாட்டி நிறைய பேர் உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுங்க. அவங்க ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். இதில் ஒரு நாளைக்கு ஒரு one K two K views போதா, அதில் யாராச்சும் ஒரு பத்து பேர் ஃபாலோ பண்ணால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இறக்கும் தருவாயில் வரை இதை நான் கத்திக்கிட்டே இருப்பேன். ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய கடமையை நான் கரெக்டாக செஞ்சிடுறேன். உங்களுக்கு நல்லதை நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். இந்த வீடியோ இல்லாமல் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற நிறைய சார்ட்ஸை போயிட்டு பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே புரியும்.